ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ. ஆமாங்க, இன்ட்ரெஸ்டான வீடியோ மட்டுமல்ல, நிறைய தகவல்கள் நிறைந்த வீடியோவும் கூட. நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம தோட்டத்தில் நம்ம வயலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம எதுவுமே அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்தோம். அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக நிறையவே ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி என்ன தான் ஆரம்பிச்சிருக்கோம், என்ன வேலைகள் போய்கிட்டு இருக்கு, நம்ம தோட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்த்திங்கன்னா தோட்டத்தை மூணு வகையாக பிரிச்சிருக்கோங்க. ஒன்று பார்த்திங்கன்னா நெல் வயலுக்குன்னே தனியாக ஒரு பக்கம் பிரிச்சிருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், அது போக காய்கறி மார்க்கெட் கொண்டுட்டு போகிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை தோட்டம். இந்த மாதிரி நம்ம மூணு வகையாக பிரிச்சிருக்கோம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா மரங்களும் வச்சுருக்கிறோம். நெல் விவசாயம் நம்ம எப்போவுமே பண்ணுறதுனால இந்த வருஷமும் நம்ம வெள்ளாமை போட்டிருந்தோம். அது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நல்ல மழை பெஞ்சதுனால ஓரளவு நல்லாவே விளைச்சலும் கொடுத்துருந்துச்சு. நம்ம பார்த்திங்கன்னா செயின் மிஷின் தான் விட்டு அறுவடை பண்ணியிருந்தோம். ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாங்கினாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு கிட்ட வந்துருச்சுங்க. நம்ம வீட்டில் மாடு இருக்கிறதுனால அதோட வைக்கோல் எல்லாமே நாங்களே எடுத்துக்கிட்டோம். நெல்லை மட்டும் அப்போவே வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த டைமு வந்து எல்லா பக்கமுமே நல்லா விளைஞ்சதுனால வியாபாரிகள் வர்றதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நெல் விலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி சாயந்தரம் ஒரு விலைன்னு பார்த்திங்கன்னா காலையில் இன்னொரு விலைக்கு ரொம்ப கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. வேறு என்னங்க பண்ணுறது, நெல்லை போட்டு தான் ஆகணும், நம்மளால் சேமித்து வைக்க முடியாது. வருஷ வருஷம் நம்ம நெல் அறுவடை பண்ணும்போது மட்டும் இந்த கொக்குகள்லாம் எங்கே தான் இருக்குங்களோ தெரியாது, கரெக்டாக அட்டண்டன்ஸ் போட்டுருவாங்க. அதே மாதிரி தாங்க நம்மளும் இந்த கொக்குகள் எப்படி இந்த விளைச்சலுக்காக காத்துக்கிட்டு கிடக்குதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு விவசாயியும் இந்த விளைச்சலுக்காக தான் காத்துக்கிட்டு கிடக்குறோம். மழையை நம்பி, வெயிலை நம்பி, மழை அதிகமாக பெஞ்சிடக்கூடாது, வெயில் அதிகமாக போட்டுறக்கூடாது அப்படின்னு. இந்த வருஷம் நல்ல விளைச்சல் இருந்ததுனால நம்ம கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிருவோம். இந்த வீடியோவில் ஒரு வழியாக நெல் அறுவடை பண்ணி படுதால போட்டாச்சு. இதை அப்படியே வியாபாரிகள் வந்து மூட்டை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நமக்கு எந்த வேலையுமே இல்லை. இதுதாங்க இந்த வருஷம் நெல் அறுவடையோட அப்டேட்டு. ஒரு வழியாக இந்த வருஷம் விவசாயம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வருஷம்தான் நம்ம இந்த வயலுக்கு வேலைகள் செய்யவே ஆரம்பிப்போம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளோட கடலை தோட்டம் அது எப்படி இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம ஊரில் தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாரும் பெரும்பாலும் போடுற விவசாயம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலை தான். வருஷத்துக்கு ரெண்டு டைம் அல்லது மூணு டைமாவது தோட்டத்தில் கடலை போட்டுருவாங்க. அது மாதிரி தான் நாங்களும் இந்த வருஷம் கடலை போட ஆரம்பிச்சிருந்தோம். தைப்பட்டம் கொஞ்சம் லேட்டாகவே தாங்க ஆரம்பிச்சிச்சு.
எப்போவும் பார்த்திங்கன்னா பார் விவசாயம் தான் பண்ணுவோம். அதாவது வாய்க்கால் எடுத்து ஒவ்வொரு பாறை தனித்தனியாக கட்டி அதில் தான் கடலை விவசாயம் போட்டிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் தொடர்ந்து தண்ணி பாய்ச்சுறது கஷ்டமாக இருக்குது. அதனால இந்த வருஷம் சொட்டு நீர் போடலாம் அப்படிங்கிற முயற்சியில் தான் எடுத்திருந்தோம். நம்ம பார்த்திங்கன்னா இடத்தோட அளவு சொன்னதுமே சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே கடையில் கொடுத்துருவாங்க. இந்த இடத்துக்கு இவ்வளோ பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதே நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம சொட்டு நீர் போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இடத்த நல்லாவே உழுது வச்சுருந்தோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எருவும் அடிச்சிருந்தோம். அடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம சொட்டு நீர் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்ணுறது முதல் முயற்சி அப்படிங்கிறதுனால நம்ம வெளியிலேருந்து தாங்க ஆள் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவங்களும் பார்த்திங்கன்னா பொருள் வந்த அடுத்த நாளே சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாமே கரெக்டாக மாட்டி தண்ணி வருதா வரலையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கண்ணி காமிச்சிட்டு போயிட்டாங்க. எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறதையே நமக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. இத்தனை வருஷமாக பார் விவசாயம் பண்ணதுக்கும் சொட்டு நீர் போட்டதுக்கும் எப்படி விளைச்சல் வரும் அப்படிங்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் இதை பற்றி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். எப்படி விளைச்சல் இருக்குது, கடலை நல்லா வச்சுச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. சொட்டு நீர் போடுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாய்க்கால் எடுத்து பார் கட்டுறதுக்கு ஆள் கிடைக்கவே இல்லை. இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாய்க்கால் கட்டுறதுக்கு நமக்கு அவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசி ஆள் இருப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் இப்போ தேடி கண்டுபிடிக்கிறதே ரொம்ப சிரமமாயிருச்சு. அதனால கூட தான் இந்த சொட்டு நீர் போட்டதுக்கு இன்னொரு ரீசன் சொல்லலாம். இப்படி தான் நம்ம கடலை தோட்டத்தில் வேலைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இந்த கடலை பட்டத்தை மார்கழி பட்டம்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா தை மாதமே முடிய போகுது. நம்ம தோட்டத்தில் இப்போ தான் கடலைக்கான வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கு பாசனம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது சொட்டு சொட்டாக வடியாமல் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பீச்சி அடிக்கிற மாதிரி தான் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது மலைச்சாரல் எப்படி பெய்யும் பார்த்திங்களா அந்த மாதிரி. இந்த மாதிரிலாம் உங்கள் ஏரியாவில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம காய்கறி தோட்டத்துக்குள்ளே போகலாம். நம்ம காய்கறி தோட்டம் பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பட்டத்துக்கு எந்த வேலையுமே நடக்கலைன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால தோட்டத்தில் வேலைகள் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துச்சு. ஏதோ கிடைக்கிற செடி கிடைக்கிற விதைகளை போட்டு தான் நம்ம இந்த காய்கறி தோட்டத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எதுவுமே இல்லைங்க. அங்கங்கே கத்திரிக்காய் செடி கொஞ்சமாக பொங்கலுக்கு சமயத்தில் அறுவடை பண்ணுற மாதிரி மஞ்சளும் ரொம்ப லேட்டாக தான் போட்டோம். அது இந்த வருஷம் அறுவடையே பண்ண முடியலை. கிழங்கு வெத்தலைவள்ளி கிழங்கு நம்மக்கிட்ட இருந்ததுனால, அதாவது போன வருஷம் போட்ட கிழங்கு இருந்ததுனால அதை தான் இந்த வருஷம் போட்டு இந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ களை எடுத்து விட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி தாங்க நம்ம காய்கறி தோட்டமே இருக்குது.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை, அது பார்த்திங்கன்னா பூ பூத்து காஞ்சு போகிற நிலமையில வந்துருச்சு. அதெல்லாம் இப்போ களை எடுத்து தைப்பட்டத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலே அகத்தி மரம் மட்டும்தான். அதாவது வேலி ஓரமாக ஒரு பத்து அகத்தி மரத்துக்கு மேலே இருக்குது. அதுதான் இப்போ தோட்டத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பசுமையாக தெரியுது. அந்த அகத்திக்கு இடையில பார்த்திங்கன்னா ஒரு பத்து வாழைக்கன்று நட்டு வச்சுருக்கோம். அதாவது செவ்வாழைக்கன்று. கன்று வைக்கும்போது பார்த்திங்கன்னா பட்டு போகிற நிலைமையில இருந்துச்சு. மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அதுவும் நல்லாவே பிடிச்சி வளர்ந்து இந்த அளவுக்கு நிற்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் வரைக்கும் காய்கறி தோட்டம் இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. நெல் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் வைக்கோல் எல்லாமே போரடிக்கிறதுக்காக குமிச்சு வச்சாச்சு. நம்ம வீட்டிலே ஆடு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் வெள்ளாமைக்கு இப்போவே நம்ம நிலத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம். அது ஒன்றும் இல்லைங்க, ஆட்டுக்கெடை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உங்கள் ஏரியாலெல்லாம் பண்ணுவாங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட ஆடு இருக்கிறதுனால நம்ம வயலில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு தான் நம்ம அடுத்த வயலுக்கு இல்லை வெளியூர்களுக்கோ நம்ம ஆடுகளை கொண்டுட்டு போவோம். அதே மாதிரி இந்த வருஷம் நம்ம போட ஆரம்பித்தாச்சு. இப்படி தான் நம்மளோட வேலைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு.
அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. தோட்டம், வயல் வேலை, கடலை எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Agri Maxx GOWSI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.